அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு. அநேக வருஷங்களுக்குப் பின்பு நான் என் ஜனத்தாருக்குத் தர்ம பணத்தை ஒப்புவிக்கவும் காணிக்கைகளைச் செலுத்தவும் வந்தேன். அப்பொழுது கூட்டமில்லாமலும் அமளியில்லாமலும் தேவாலயத்திலே சுத்திகரித்துக்கொண்டவர்களாயிருக்கையில் ஆசியா நாட்டாரான சில யூதர்கள் என்னைக் கண்டார்கள். அவர்களுக்கு என் பேரில் விரோதமான காரியம் ஏதாகிலும் உண்டாயிருந்தால் அவர்களே இங்கு வந்து உம்மை உமக்கு முன்பாக குற்றஞ்சாட்ட வேண்டுமென்றும் நான் ஆலோசனைச் சங்கத்தாருக்கு முன்பாக நின்றபோது அவர்கள் யாதொரு அநியாயத்தை என்னிடத்தில் கண்டதுமுண்டானால் இவர்களே அதைச் சொல்லட்டும். நான் அவர்களுக்குள்ளே நின்றபோது மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பதைக்குறித்து இன்று உங்களாலே நியாயந்தீர்க்கப்படுகிறேனென்று நான் சொன்ன ஒரு சொல்லினிமித்தமேயன்றி வேறொன்றினிமித்தமும் குற்றங்காணப்படவில்லை என்றான். இந்த மார்க்கத்தாரின் விஷயங்களை விவரமாய் அறிந்திருந்த பேலிக்ஸ் இவைகளைக் கேட்டபொழுது, சேனாதிபதியாகிய லீசியா வரும்போது உங்கள் காரியங்களைத் திட்டமாய் விசாரிப்பேன் என்று சொல்லி, பவுலைக் காவல்பண்ணவும் கண்டிப்பில்லாமல் நடத்தவும் அவனுக்கு ஊழியஞ்செய்கிறதற்கும் அவனைக் கண்டுகொள்ளுகிறதற்கும் வருகிற அவனுடைய மனுஷர்களில் ஒருவரையும் தடை செய்யாதிருக்கவும் நூற்றுக்கு அதிபதியானவனுக்குக் கட்டளையிட்டு அவர்களைக் காத்திருக்கும்படி செய்தான். சில நாளைக்குப் பின்பு பேலிக்ஸ் யூதஸ்திரீயாகிய தன் மனைவி துருக்கில்லாளுடனேகூட வந்து பவுலை அழைப்பித்து கிறிஸ்துவைப்பற்றும் விசுவாசத்தைக்குறித்து அவன் சொல்லக் கேட்டான். அவன் நீதியையும் இச்சையடக்கத்தையும் இனிவரும் நியாயத்தீர்ப்பையும் குறித்துப் பேசுகையில் பேலிக்ஸ் பயமடைந்து, இப்பொழுது நீ போகலாம், எனக்குச் சமயமானபோது உன்னை அழைப்பிப்பேன் என்றான். மேலும் அவன் பவுலை விடுதலைபண்ணும்படி தனக்கு அவன் பணங்கொடுப்பானென்று நம்பிக்கையுள்ளவனாயிருந்தான். அதினிமித்தம் அவன் அநேகந்தரம் அவனை அழைப்பித்து அவனுடனே பேசினான். இரண்டு வருஷம் சென்றபின்பு பேலிக்ஸ் என்பவனுக்குப் பதிலாய்ப் போர்க்கியு பெஸ்து தேசாதிபதியாக வந்தான். அப்பொழுது பேலிக்ஸ் யூதருக்குத் தயவு செய்ய மனதாய்ப் பவுலைக் காவலில் வைத்துவிட்டுப் போனான். ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதன் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்போஸ்தலர் இருபத்தி நான்காவது அதிகாரத்தின் பிற்பகுதியை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தரை சந்தித்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, அநேக போராட்டங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், பொல்லாத ஆவியின் கிரியைகளுக்கும் பிள்ளைகளை நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தாவே நீர் பலப்படுத்தும், உற்சாகத்தை ஆவியினாலே நிரப்பும். ஆண்டவரே, நீதியின் வலக்கரத்தால் எங்களை தாங்கி வழி நடத்துகிற கர்த்தர் இம்மட்டும் வழி நடத்தினவர் இனிமேலும் எங்களை வழி நடத்த போதுமானவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படட்டும். ஆண்டவரே, ஒரு ஆத்மாக்களும் வெறுமையாய் போவது உம்முடைய சித்தமல்ல கர்த்தாவே. தற்கொலை எண்ணங்களுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தாவே விடுதலையாக்கும். உம்முடைய வார்த்தை கொண்டு ஒவ்வொருவரையும் தேற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆச்சரியப்படத்தக்க வண்ணமாய், அதிசயமாய், பிரமிக்கத்தக்க வண்ணமாய் உம் பிள்ளைகளை நீர் வழி நடத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த இடத்திலும் வெட்கப்பட்டு போகாமல் கர்த்தாவே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நிறுத்தும் ஆண்டவரே. விசேஷித்த ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் ஆண்டவரே சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. நீர் அதிசயத்தின் தேவன், எங்களை ஆச்சரியமாய் வழி நடத்துவீராக. குறைவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே நிறைவாக்கப்படட்டும் ஆண்டவரே. சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நீர் வழி நடத்துவீராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக விசேஷித்த ஞானத்தை எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தடுமாற்றங்கள் யாவும் இயேசுவின் நாமத்திலே விலகட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக என் ஏற்ற வேளையிலே நாங்கள் எந்த இடத்திலே எப்படி பேச வேண்டும் என்று எங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உன் நாமம் மகிமைப்படும்படியாய், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் எங்களை சாட்சியாய் நிறுத்தும். அதிசயத்தை காணும்படி செய்யும். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் செபங்கேளும் பிதாவே, ஆமேன்.